எனக்கு எல்லாருக்கும் வந்து உடனே பதில் சொல்ல முடியலை. அதனால் அவர்கள் கேட்குற கேள்விகளுக்கு தக்க மாதிரி நான் புது வீடியோஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் இதை எப்படி அந்த கேள்விகளுக்கு பதில் எடுத்துக்கிறது அப்படின்னீங்கன்னா என்னோடய வரப்போகிற இந்த வீடியோஸை பாருங்கள். ரெண்டாவது வந்து அவங்களோட பிரச்சனைக்கு எல்லாமே வந்து அங்கேயே ஆன்சர் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அது சயின்டிஃபிக்காக முடியாத காரியம். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களோட டெஸ்ட் விவரம் வேணும், உங்களோட உடல் வாகு எப்படி இருக்குன்னு தெரியணும், நீங்கள் எப்படி செக்ஸ் வச்சுக்கிறீங்க, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணாமல் நான் எந்த ஒரு கருத்தும் சொல்கிறதுக்கு முடியாது அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ வந்து இன்றைக்கு நான் உங்களுக்கு உங்களோட பகிர்ந்துக்க இருக்கிறது ரொம்ப முக்கியமான தலைப்பு. இதெல்லாம் வந்து நம்ம முன்னாடி போட்டிருக்கிற வீடியோஸோட பிக்சர்ஸ் போட்டிருக்கேன் நான், அந்த கான்செப்ட் இங்கே கொடுத்துருக்கேன். நான் வந்து செக்ஸாலஜிஸ்ட் கோயம்புத்தூரில் இருக்கேன். ஃபர்டிலிட்டிங்கிறது வந்து நம்முடைய சிறப்பு மருத்துவம். செக்ஸ் மூலம்தான் நம்ம இந்த மருத்துவங்கள் வந்து அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுறதுனால நம்மளுக்கு சக்ஸஸ் ரேட் அதிகமாக இருக்குது. இன்றைக்கு வந்து உங்களுக்கு ப்ரொலாக்டின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் பற்றி சொல்ல விரும்புகிறேன். ப்ரொலாக்டின் அப்படிங்கிறது வந்து நம்முடைய மூளையில் சுரக்கிற ஒரு ஹார்மோன். இந்த ப்ரொலாக்டின் வந்து எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Prolactin is one of the several hormones produced by the pituitary gland. Pituitary அப்படிங்கிறது நம்மளுடைய தலைமை ஹார்மோன் மண் ஹார்மோன் சுரப்பி. இங்கே வந்து ஐவிஎஃப், இந்த வெப்சைட் பேர் ஐவிஎஃப் ஒன் டாட் காம். நீங்கள் வேணும்னா இந்த வெப்சைட்டில் போய் இதை பார்க்கலாம். இந்த ப்ரொலாக்டின் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு பிட்யூட்ரி சுரப்பியிலிருந்து வருது. இது யூஸ்வலாக வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து பால் சுரப்பிகளை வந்து இயக்கக்கூடிய ஹார்மோனாக இருக்குது இருக்குது. ஆனால் கருத்தரிப்பு, ஒரு கர்ப்பம் ஆகலை அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து டெஸ்ட்டுக்கு போகும்போது டாக்டர்ஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் கழித்து ஹார்மோன் டெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்க. அப்போ அதில் வந்து நிறைய பேருக்கு ப்ரொலாக்டின் லெவல் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அப்போ கர்ப்பமாகிறது எளிதாகும். இந்த ப்ரொலாக்டின் லெவல் வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படிங்கிற அதை பற்றி உங்களுக்கு ஒரு ஜென்ரல் நாலேஜ் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த ஹை ப்ரொலாக்டினில் வந்து அவர்களுக்கு பீரியட் இர்ரெகுலாரிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாத விலக்கு வந்து பிரச்சனையாக இருக்கும், அது கரெக்டாக வராது. அதே மாதிரி கரு ஆகிறதுல தடையாகும். சில சமயம் வந்து மார்பகத்தில் வந்து பால் சுரப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பால் சுரப்பு உங்களுக்கு யாருக்காவது இருக்குது, குழந்தை ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து உடனே ஒரு லேடி டாக்டரை பார்த்து அதற்கான டெஸ்ட்டுகளை பண்ணிக்கிறது நல்லது. இது வந்து மா அதர் see it as only. சிலருக்கு வந்து அதிகமாக அந்த பால் சுரந்து வலி, மார்பகத்தில் வலி வர்றதுண்டு. சிலருக்கு வந்து அதை அந்த மார்காம்பில் வந்து அமுத்தி பார்க்கும்போது பால் சுரப்புகள் சுரப்பு இருக்கிறது தெரியும். இந்த ப்ரொலாக்டின் அப்படிங்கிறது வந்து பிளட்டில் டெஸ்ட் பண்ணுறது. இது இதில் வந்து எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொலாக்டின் லெவல் வந்து அந்த சுரப்பிகள் வந்து அதிகமாக வேலை செய்கிறதுனால வருதுங்கிறாங்க. சில சமயம் வந்து ஹைப்போதைராய்டிசம் அப்படிங்கிற தைராய்டு சுரப்பிகள் சரியாக வேலை செய்யலைன்னா அந்த ப்ரொலாக்டின் லெவல் மாறுது அப்படிங்கிறாங்க. பாலிசிஸ்டிக் ஓவரி சின்ட்ரோம் அப்படிங்கிறது இதை பற்றி உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். பாலிசி பிசிஓடின்னு சொல்லுவீங்க. அந்த பிசிஓடி இருந்தாலும் வந்து ஹார்மோன் மண்டலத்தில் மாற்றங்கள் வருது, அதனாலையும் ப்ரொலாக்டின் லெவல் அதிகமாகலாம். சில மருந்துகள் சாப்பிட்றதுனாலையும் வருதுங்கிறாங்க. முக்கியமாக பார்க்குறது வந்து மனன் மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து மருந்து சாப்பிட்றவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வரலாம். தூக்க மருந்து, ஈஸ்ட்ரோஜன் அப்படிங்கிற ஹார்மோன் எடுக்கிறவங்க, நீங்கள் வந்து முன்னாடி கருத்தடை மாத்திரைகள் பயன்படுத்திட்டு இருந்தீங்கன்னா அது ஒரு காரணமாக இருக்கலாம். பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, வாந்தி, வயிறு புண்ணு இதுக்கான மாத்திரைகள் சாப்பிட்றவங்களுக்கும் இந்த ஹார்மோன் சுரப்பு அதிகமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறதும் அதிகமான இந்த ஹார்மோனை சுரக்க செய்யும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதற்கு வந்து நல்ல ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் டாக்டர்கிட்ட காமிச்சு அதற்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அதே சமயம் வந்து உங்களுடைய செக்ஸ் வாழ்க்கை முறையும் வந்து கரெக்டாக அமைச்சிக்கும் பொழுது அந்த பெண்ணுடைய உடம்புல எல்லா ஹார்மோன்களும் மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பு அதிகமாகுது. உதாரணமாக வந்து தைராய்டு சுரப்பி சுர சரியாக வேலை செய்யலை அப்படிங்கும்போது இப்போ மூளையில் பார்த்தீங்க பிட்யூட்ரி சுரப்பி வேலை செய்யாதப்போ அதனுடைய கிளை ஹார்மோன்ஸ் வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிறது வந்து டாக்டர்ஸ் சொல்கிற ஒரு உண்மை. அப்போது உங்களுக்கு கருமுட்டை சுரக்கிற உற்பத்தி ஆகிற இடத்துல வந்து அப்படின்னா அந்த ஓவரி அப்படிங்கிறதுல தான் இந்த ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரஜன் அப்படிங்கிற ஹார்மோன் உற்பத்தி ஆகுது.